அதிகாலை ஆதவனின் கதிர்கள் தவழும் நதியின் மேல் அதன் பிம்பம் மின்னும் பவழம். அதிகாலை ஆதவனின் கதிர்கள் தவழும் நதியின் மேல் அதன் பிம்பம் மின்னும் பவழம். பவழமுடன் முத்து முத்தாய் பனித்துளி துயிலும். பவழமுடன் முத்து முத்தாய் பனித்துளி துயிலும். நவரத்தினமாய் பூயிதழ் மேல் ஜொலித்தே துவளும். நவரத்தினமாய் பூயிதழ் மேல் ஜொலித்தே துவளும். துவளும் தூய வண்ண மலர் சீராய் மலரும். அவனி எங்கும் இரை தேடி பறவைகள் உலவும். துவளும் தூய வண்ண மலர் சீராய் மலரும். அவனி எங்கும் இரை தேடி பறவைகள் உலவும். உலவும் காற்றில் கடலின் ஓசை இசைக்கொரு சான்றே. உலவும் காற்றில் கடலின் ஓசை இசைக்கொரு சான்றே. புலரும் பொழுதில் தழுவி ஓடும் தென்றல் காற்றே. புலரும் பொழுதில் தழுவி ஓடும் தென்றல் காற்றே. தென்றல் காற்றோடு மிதந்து வரும் பூக்களின் வாசம் என்றென்றும் நின்றே நம் மனதுடன் பேசும். தென்றல் காற்றோடு மிதந்து வரும் பூக்களின் வாசம் என்றென்றும் நின்றே நம் மனதுடன் பேசும். பேசும் ஒரு சித்திரமாய் கிளிகளின் லீலை. பேசும் ஒரு சித்திரமாய் கிளிகளின் லீலை. மாசு இன்றி மனம் மயக்கும் இளம் அதிகாலை. மாசு இன்றி மனம் மயக்கும் இளம் அதிகாலை. அதிகாலை ஆதவனின் கதிர்கள் தவழும் நதியின் மேல் அதன் பிம்பம் மின்னும் பவழம். நதியின் மேல் அதன் பிம்பம் மின்னும் பவழம்.